Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கார்டு சம்மந்தமாக ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. அதை பற்றி தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். அது என்ன எப்படிங்கிறது நான் சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, என்ன நியூஸுங்கிறத நான் சொல்கிறேன். அதை என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அரிசி அட்டைதாரர்களுக்கு மீண்டும் ஒரு சந்தோஷமான செய்தி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக மக்களின் நன்மைக்காக பல்வேறு அறிவிப்புகளையும் நிறைய சலுகைகளையும் தமிழக அரசு தொடர்ந்து வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போதும் முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. நம்முடைய மாநிலத்தை பொறுத்தவரை ரேஷன்தாரர்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. குறைந்த விலையிலும் இலவசமாகவும் அரிசி, பருப்புகள் உள்ளிட்ட பொருட்கள் மாதம் மாதம் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த சலுகை காரணமாக லட்சக்கணக்கான மக்கள் பலன்களை பெற்று வருகின்றனர். தமிழக அரசு விநியோகிக்கும் இந்த பொருட்களினால் அவர்களின் வாழ்வாதாரம் காக்கப்பட்டு வருகின்றன. இதனிடையே பண்டிகை காலங்களில் தீபாவளி, பொங்கல் பரிசு உள்ளிட்ட நிதியுதவிகள் உட்பட அரசின் மற்ற நலத்திட்ட உதவிகளும் இந்த ரேஷன் கார்டு மூலமாகவே வழங்கப்பட்டு வருகின்றன. தற்போதும் பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகுப்புகள் விநியோகிக்கப்பட்டன. இதை தவிர இயற்கை சீற்றங்களினால் பாதிக்கப்படைந்தவரும் நிதி நிவாரண உதவிகளும் இதே ரேஷன் கார்டு மூலமாக வழங்கப்பட்டு வருகின்றன. அதேபோல் ரேஷன் கடைகளில் திடீர் திடீர் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு மக்களின் பாதுகாப்பும் உறுதி செய்யப்பட்டு வருகிறது. பொதுமக்களுக்கு ஏதாவது புகார் இருந்தால் அதை தெரிவிக்க இலவச எண்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் ரேஷன்தாரர்களுக்கு குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக குறைதீர்ப்பு முகாம்களும் தமிழக அரசு ஒவ்வொரு மாதமும் தமிழகமும் நடத்தி வருகிறது. இந்த முகாம்களில் ரேஷன் குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்குதல், திருத்தம், புதிய குடும்ப அட்டை விண்ணப்பித்தல், செல்போன் பதிவு எண்ணை மாற்றுதல், ரேஷன் கடைகளில் செயல்பாடுகள் குறித்து புகார்கள் தெரிவித்தல் போன்றவைகள் குறித்தும் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின்படி மேற்கொள்ள தமிழக அரசின் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தங்கள் ரேஷன் கார்டுகளை அப்டேட் செய்திருக்க வேண்டும் அவசியமாகும். சமீப நாட்களாகவே ரேஷன் கார்டில் பெயர் நீக்கம், பெயர் சேர்த்தல் உள்ளிட்டவற்றை அப்டேட் செய்யாமல் வைத்திருந்த ரேஷன் கார்டுதாரர்களுக்கு நிவாரணத் தொகை வழங்கப்பட தடுக்கப்பட்டது. இந்நிலையில்தான் மீண்டும் முகாம் குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அந்த அறிவிப்பில் ரேஷன் கார்டுதாரர்களின் குறைகளை நிவர்த்தி செய்யும் பொருட்டு தமிழக அரசின் சார்பில் வரும் ஜனவரி 20ஆம் தேதி குறை தீர்ப்பு முகாம் நடைபெறவுள்ளது. இந்த முகாமின் மூலமாக ரேஷன் கார்டுதாரர்களுக்கு மொபைல் எண் அப்டேட், பயோமெட்ரிக் அப்டேட் போன்ற திருத்தங்கள் செய்து கொள்ளலாம். இது மட்டுமல்லாமல் இந்த முகாமின் மூலமாக பொதுமக்கள் ரேஷன் பொருட்கள், ரேஷன் கடை மற்றும் ரேஷன் கடை ஊழியர்கள் மீது புகார் அளிக்கலாம். எனவே காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை சென்னை மண்டல உதவி ஆணையர் வட்ட வழங்கல் அலுவலகங்களில் நடைபெறும் இந்த குறைதீர்ப்பு முகாம்கள் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் ரேஷன் கார்டு எல்லாம் வச்சுருக்கோம் எல்லோரும் ஏதாவது கரெக்ஷன் ஏதாவது பண்ணணும்னா நீங்கள் போய்ட்டு இந்த முகாமில் கலந்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.